ஒன்று, ஆளுக்கு இருபது பக்கெட்டு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, மீன் பாருங்க, மீன் பாருங்க, ஒன்பது, பத்து. இந்த பக்கம் வந்துட்டு போனா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முள் உள்ள ஒரு பெரிய மீன் பார்த்துட்ருக்கு. அது உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் கை விட்டு பிடிக்க போகிறாரு. வாங்க, அது எப்படி சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா குட்டையை வடிச்சிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க மீன் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முள் சேத்துல தான் பார்த்தீங்கன்னா குறவை இருக்கும். விராலும் பார்த்தீங்கன்னா ஆட்டு விராலாம் உள்ள சேத்துல தான் போய் பூந்துருக்கும். பார்த்தீங்கன்னா அண்ணன் அதை தான் பிடிக்க போகிறாரு. அரே புட்ரா, இந்த சேத்துல வர்றது ஒரு பக்கமாக வந்து போகணும் குழப்பத்தில். அப்படியே ஆமாம் கை வச்சு சொல்ல இந்தா பிடிச்சி போடு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரம் பிடிச்சி வச்சுருக்காங்க. வெளியே ஒரு அரை கிலோ மீன் இருக்கும். இப்போ அடுத்தது தான் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தீ போட சொல்ல நான் சொல்லுதே, பிடிக்க முடியுமா? ஆ ஆ அப்படியே அப்படியே பிடிச்சி காட்டுங்க. தண்ணியில் அலசுங்க. விட்றாதீங்க விட்றாதீங்க விட்றாதீங்க
எங்கே போகிற?
விட்றாதீங்கண்ணா விட்றாதீங்க. மீன் தான் முக்கியம் நமக்கு. பா பெரிய மீன் பழகுதா, நல்லா அடிக்குதா? தண்ணி நல்லா அலசுங்க. தள்ளி எப்படிங்க நல்லா அலசுங்க. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க பாருங்க பாருங்க.
ஓ விரல்
தண்ணி நல்லா அலசுங்க, தண்ணி நல்லா அலசுங்க. நல்லா ஆ அந்த வெள்ளை தெரியணும். அப்படியே பாருங்க.
விரல் விரல்.
ஒரு ஒரு அப்படியே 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 அப்படிங்க அப்படியே பாருங்க. ஆ ஓகே, அதில் போடுங்க.
மாமா கும்பலா மாமா கும்பலா இருக்குது.
எங்குதுண்ணா? ஆ பிடிச்சி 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 போடு பிடிச்சி போடு பிடிச்சி போடு.
எட்டுல இருந்துச்சு நாலு மீன் வச்சுக்கோங்க.
எடுத்து போடுறா, கீழே போகிற வேலையாதே. அண்ணா இன்னொன்று உள்ளே போகிறேன் பேச. பெரிய மீனா?
ம்
அவ்வளோதான், நம்ம தான் மீன்னாலும் நம்ம தான் திருவண்ண.
இதோ பெரிய மீன்.
அவ்வளோதான். பண்ண பண்ண அதே பெரிய மீன் பிடி அரியே.
அது ஒரு மீன் இருக்குது.
ஆ
ஏய் அந்தானே போகாத, அந்தானே ஏன்டா கோய்ப்புறா நீ வாடா. இந்த அந்தானே அந்தாடா.
இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம் வந்துரு, இந்த பக்கம் வந்துரு.
ஏய் ஏய் ஃபுல்லாக மா இதில் ஏற்று போகிறா.
ஏச்சா சின்னதாக பேசானா?
ம்
அரி வாங்க, தண்ணி முடுது விட. அரியா தண்ணி முடுது, தண்ணி முடுது வாங்க. இந்த பக்கம் வா, டக்குன்னு வா. அதை விட்டு வாடா. அரே சொல்கிற பேச்சு கேட்க, அந்த பக்கம் வா. தண்ணி முடுத்துட்டு வாடாங்க. தண்ணி அரிச்சு பேர.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கேமராமேனை காட்டுங்க காட்டுன்னு சொல்லிட்டு கேட்டுனே இருந்தீங்க. இவனும் ஒரு கேமராமேன் தான். அதில் முண்டு ஊற்று கேமராமேன். கடைசியாக கேமராமேன் தண்ணி முண்டு ஊற்று. ஊற்று ஊற்று, ஆடி அடி, சுத்தமாக அடிக்கணும், டக்குனு அடி. ஒன்று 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 ரெண்டு ரெண்டு தான் ஊற்றிக்கிற.
மேலே அடிக்காது, மேலே அடிக்காது சார், சொல்லுங்க.
மூணு மெதுவாக ஊற்று. ரெண்டு தான் ஆகிதே.
இல்லை, உள்ளில் எடுத்துன்னு வரான் பாரு மீனை.
ஆ
உள்ளில் எடுத்து வரான் சொல்லு.
முள்ளு இருக்குதா? மூண்டு ஊத்துறா. வேறு கேமராமேன் சொல்கிறான். கேமராமேன் அசந்தா எப்படி? நாலு பைட்டி மூணு ஊற்றுல அசந்து போட்டா. ஊத்துறா முண்டு. மூணு தான் ஊற்றிக்கிற, மணி நேரம் ஊற்றிய. நாலு நாலு நாலு. மீனை பார்க்காதடா, முண்டு ஊத்துறா. அஞ்சு அடி காலியாக தண்ணி. அண்ணன் பாருங்க, அடுத்த மீன் குடிச்சிட்டாரு. ஆஹா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பூ விரால். போச்சு போச்சு, எகிரி குதிக்குது. நான் பார்த்துண்ணா முள்ளுண்ணா. மீன் போனாலும் பரவாயில்ல, கை உஷார் பார்த்து
விரால்
காட்டுங்க. விரால் விரால். ஆ ஓகே. ஆ முண்டு ஊற்று முண்டு ஊற்று, அவ்வளோதான். தண்ணி நினச்சி பாரு. புடிச்சு ஆற்று மீனை. அடுத்த விரால் வேற லெவல்.
ஆ விரால்.
வாவ், சூப்பராக இருக்குது. திருப்பி காட்டுங்க லைட்டா,
ஆ பெரிய விரால்.
திருப்பி காட்டுங்க, திருப்பி காட்டுங்க. ஓஹோ, பெரிய மீன். ஊத்துறா ஊத்துறா, முண்டு ஊத்துறா, முண்டு ஊத்துறா. பெரிய பெரிய மீன் பெரிய மீன், முண்டு ஊத்துறா, முண்டு ஊத்துறா,
ஏய் ஊத்துறியே.
ஊத்துறா.
ஊத்திரா. கேமராமேன் தண்ணி ஊற்ற சரியில்லை.
ஆ கேமராமேன் வேஸ்ட்டு. ஆ தண்ணியை முண்டு ஊற்ற மாட்டான்.
ஆ
முண்டு ஊற்று முண்டு ஊற்று முண்டு ஊற்று.
வந்து
ஆ பிடிச்சி போடு.
ஊற்றாத ஊற்ற ஊற்ற.
இதை ஊத்த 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 ஊற்று. அண்ணா பெருசாண்ணா
ஆமாம் சைஸ்.
சித்தமா சைஸா? அவ்வளோதான். இது குறவை குறவை பிடிச்சி போடுங்க, அவ்வளோதான்.
குறவா குறவா
இன்னும் எனக்கே மீனா?
இருக்குது இருக்குது.
நான் என்ன இன்னும் ஒரு ரெண்டு கிலோ இருக்குமா?
வரும் வரும் வரும்.
கேமராமேன் பத்தலை.
சின்ன விரால், குட்டி விரால்.
சின்ன விரால், குட்டி விரால். என்ன கேமராமேன் பேச்சே காணோம்,
அசுந்து போச்சு.
அசந்து போச்சே. வாய்க்கே பேசுவாரே. கேமராமேனை வீடியோ எடுக்க சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் இவன் பார்த்தீங்கன்னா செல்லை ஆட்டி எடுப்பான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து கேமராமேனாக இறங்கிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் அந்த மாதிரி குட்டையில் மீன் பிடிச்ச அனுபவம் தான் நம்மளோட சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து என்னுடைய வீடியோ பார்க்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதானே.
இருடா, ஃபுல்லாக முள்ளு தானே மீனே இருக்கே. பிடிச்சி போண்ணா, பிடிச்சி போண்ணா.
இது ஒன்று புடிங்கிட்டுன்னா
உள்ளக்கதானே?
ம்
உள்ளக்கதா
எதுக்கு தான் நினைக்கிறேன். கை வச்சு பார்த்தா தெரியும்.
இருக்குதா?
எதுக்கு தான் உள்ள சேத்துல இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த பெரிய குறவு பிடிச்சிட்டாரு. ஒரு நூறு கிராம் வரும். ஆ போண்ணா. கேமராமேன் சின்னதாக பிடிச்சிட்டாரு. கேமராமேன் போய் அதில் அலசாதீங்க, ஒரு பக்கமாக பிடிச்சி போகணும்.
ஏய் ஏய் அங்கே போகிற இங்கே வாடா. ஏய் வாடா வாடா, ஏய் ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா, நீ இங்கே வாடா சாமி.
அங்கே போகிற வடாங்க.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் கைக்கிறா, மேலே ஏறு, கைக்கிறா,
சொன்னா கேட்க மாட்டான். உள்ள ஓட்டம் ஓட்டம் இங்கே வாடா நீ.
மேலே ஏறடா.
ஏய்
ஏய் இந்த பக்கம் வாடா. இவன் சொல்ல சொல்ல கேமராமேன் தான் பேர், இவன் மதிக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள இருக்குது மீன் எடுக்க முடியல.
அடுத்தது அடுத்த வீடியோ வந்து கேமராமேன் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் யாருன்னா என்னோடய சேனலுக்கு வீடியோ எடுக்க வரீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேலரி பார்த்தீங்கன்னா வந்து மாதம் அஞ்சாயிரம் வீடியோ எடுக்க யார் வேணால் வரலாம்.
போதும் இறங்காது.
வாய்ப்புள்ள நண்பர்கள் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள்.
இறங்காது போதுரு இறக்காது. மீன் இறக்க தண்ணி இருக்குது.
நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிக்கிறாரு. கேமராமேன் மீன் பிடிச்சி காட்டுங்க, உங்கள் திறமையை பார்ப்போம். தூக்கி காட்டுங்க. என்ன கரியால் இருக்குதா? குறவியா வராளா? காட்டுங்க, திரும்பி பாரு.
குறவ குறவ
ஆ அங்கே போடு, இங்கே பாரு. ஆ நம்ம தான் சொல்ல, நம்ம தான் மீன் நாள் நம்ம தான், விவசாயம் நம்ம தான் சொல்ல.
வா என்ன வாடா.
திருவண்ணாமலை விவசாயி யாரே மாமா? யாரே திருவண்ணாமலை விவசாயி சொல்ல, வேகமாக சொல்ல, கேட்கலடா.
திருவண்ணாமலை விவசாயி. திருவண்ணாமலை விவசாயி.
ஆ நீ யாரையா?
அடி
கேமராமேன். மீன் போடுற போடாத வைய.
போயிடு.
என்ன புடிச்சாச்சா?
ஆ புடிச்சிட்டான்.
நம்ம தான் சொல்ல, நம்ம தான் பிடிச்சி போடுங்க.
ஆ ஏய் புடிச்சிட்டான். ஆ உள்ள இருக்கு.
கேமராமேன் உள்ளுக்குதா? சரி ஓகே, ரொம்ப கஷ்டம்லாம் பண்ண வேணாம். கேமராமேன் ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. கேமராமேன் மீனை காட்டுங்க, உஷாரா தூக்கி காட்டுங்க. அப்படியே இருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே அப்படியே இருங்க. ஆ ஓகே போடுங்க உள்ள.
விட விட எடுத்தா வயல் விட டீ போட்டு போகிறோம்.
ஆ வாப்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ரூட்டை வடிச்சிட்ருக்கோம். இதில் என்ன மீன் இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இடு பழத்துக்கு மேலே பள்ளம் இருந்தது, தண்ணி மோண்டு ஊற்றி வடிக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன மீன் சொல்லிட்டு இந்த குட்டையிலும் தெரிஞ்சிடும்.
போயிடுச்சு. பெரிய மீன்
என்ன மீன்?
குறவாதான். அந்த முள்ளு மேலே ஏறி அப்படியே கீழே வந்துடுச்சு.
நவரு இப்படி அடிக்குமா? எதிர் அடிச்சா கூட மீன் போந்தான்.
சரி அண்ணா அண்ணா தூக்கி அந்த கரமலை அண்ணா
ஏய் அம்மா உண்மை பாருங்களா.
வேக மாடிங்க, மாடி மாடிங்க.
நானே பிடிச்சிடறேன்.
வீடு விடு, விட்டுருவா தம்பி, விட்டுருவா.
ஆ
இந்த தண்ணிக்கு எதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. நவரு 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 பாரு.
நீ நீ அதை பிடிங்க.
வீடு. ஓய் பெரிய வேறால் பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, பெரிய விரால் பிடிச்சிட்டாங்க.
நல்லா எடு. புடிச்சிட்டே இல்லைடா.
எடுத்து மேலே வைங்க, மீன் போயிட போகுது.
ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விரால்
அடுத்த வேலை அலப்பு விட்ட போகிறேன்.
அங்கே பாருங்க, திருவண்ணாமலை விவசாயி பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க.
விரால்
என்ன செய்யுது?
பார்த்தா இருந்துச்சியா
அங்கே பாருங்க, மீன் கீழே போகுது. எடுத்து மேலே வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரவை குட்டினே பார்த்தீங்கன்னா ரெண்டு விரால் பிடிச்சாச்சு.
இப்போ பாருங்க, திருவண்ணாமலை விவசாயி பார்க்குறாங்க மீன் எங்கே இருக்குதுன்னு.
நான் போயிட்டா எத்தனை அந்த இதில் இதில் கொட்டு வந்துருங்க, மேலே கொட்டு வந்துருங்க. ரெண்டு மேலே கொட்டு வாங்க, நான் கொட்டு வந்துடுறேன்.
இந்த நீ போ, நீ போ, நீ போய் இந்த தண்ணி வந்துரு போ.
சரி, நம்ம கொட்டு வந்துடுறா.
கட்டம் தருவோம். விட்டு போகிற தண்ணி பங்கு காமிக்காது, வாங்கிடும்.
ஆ
தண்ணி மட்டும் ஊற்றுங்க கொஞ்சம்.
நான் போயிட்டேன். அண்ணா நாலு பேடிங்கண்ணா.
ம்
அண்ணா நாலு பேட்டியா? மேலே அடிங்க, அடி ஊற்று, நான் பார்த்துறேன். நாண்ணா இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெரிய விரால் ஒன்று இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு விரால் பிடிச்சி போட போட்டாச்சு. இப்போ மூணாவது விரால் அண்ணா பிடிச்சிட்ருக்காரு. தண்ணி கொஞ்சம் இருக்குண்ணா, லைட்டாக வடி இல்லை பாருங்க, வச்சா ஓடிடும் அந்த கொட்டிக்கு. விடாத விடாத விடாத, அப்படியே சமுங்க. லைட்டாக கலக்குங்க, தெரியும் மேலே வர்றது. தெம்பட தெரியலையா? எல்லாம் ஒரு நாலு பேர் அடிங்க, மேலே அடிங்க. அது போப்பாரு, மாடி போப்பாண்ணா, மாடி மாடி போப்பாரு. விட்றாதீங்க விட்றாங்க விட்றாங்க விட்றாதீங்க விட்றாதீங்க.
கை மேலே ஒரு மீன் இருந்துச்சு.
கொன்றாது கொன்றாதுன்னு சொன்ன மாதிரி விட்றாது விட்றாதுன்றியா?
ம் அண்ணா தண்ணி கொஞ்சம் அடிங்க அடிங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க.
அண்ணா தண்ணி கொஞ்சம் அடிங்க மேலே.
ஊற்று. ஆ வந்துச்சு பாருங்க.
விட்றாதீங்க விட்றாதீங்க, இருக்கே தள்ளி பிடிங்க, தலையை மட்டும் பிடிச்சி காட்டுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மீன் அண்ணன் புடிச்சிட்டாரு, பெருசாகவே புடிச்சிட்டாரு. மூஞ்ச காட்டுங்க, கை மறைக்காதீங்க. ஆ பிடிச்சி போண்ணா, விட்றாதீங்க, எக்கனம் போட்டுறோம். ஓகே
எத்தனை குழந்தை கொண்டு போட்டு கொட்டு வா, தட்டா பேசலாம். சாய்க்காது சாய்க்காது விட்றா.
விடு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோ அளவுக்கு மீன் மாட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் டப்பா அப்படியா டப்பா பண்ணா
ஆ
முன்னூற்றுண்ணா முன்னூற்றுண்ணா முன்னூற்றுண்ணா. ரெண்டாவது வீட்டில் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு மீன் நிறைய இருக்குது. மூணு மீன் மாட்டாலும் இருக்கா, ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மாட்டிச்சு.
ஊற்றுனா ஊற்றுனா ஊற்றுனா. பரவாயில்ல, ஒரு மூணு மீன் மாட்டிக்கிச்சு. இன்னும் ஒரு மீன் மாட்டா போதும். சேத்துல இருக்குமாண்ணா? சேத்துல இருக்குமா?
ஆப்போ
இருக்குதா?
பாருங்க. ஆமாம், அதை பாருங்க.
ஊற்ற ஊற்று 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 சடனாக ஊற்று பார்ப்போம். அரியா அதெல்லாம் போதா பாரு மேலே ஊற்றுல பதினேறு தள்ளி போ.
ஆ போய்
ஆ ஊற்றுண்ணா. அடி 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 அடி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சாச்சு. உள்ள ஒரு பெரிய மீன் இருக்குது. அது என்ன மீன் தெரில, அண்ணன் பிடிக்கிறாரு. பிடிச்சிங்களாண்ணா? என்ன மீன்னா?
குறவ.
குறவையா? காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குறவை. ஓகே, மேலே போடுங்கண்ணா. மேலே போய்த்து போ, பிடிச்சி உள்ள போடு, டக்குனு உள்ள போட.
இந்த மீன் தானே ரெண்டு மீன் அதில் குத்துங்க.
ஏய் உரா உரா. நான் என்ன ஏதாவது தெரியுதா?